அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும்ன்றத பார்க்கலாம். சனி பகவான் இப்போ உங்க ராசிக்கு எங்க இருக்கிறாரு, என்ன பலனை செய்ய போறாரு, 2026ல உங்க ராசிக்கு எங்க இருப்பாரு, எதை கொடுக்கிற அமைப்புல இருக்கிறாரு, எதை கெடுக்கிற அமைப்புல இருக்கிறாருன்றத பார்க்கலாம். மிதுன ராசிக்கு சனி பகவான் யோகர், 8க்கும் 9க்கும் உடையவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா வக்ரம் ஆவறது பேசிக்கா நல்லது கிடையாது. வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்றத வச்சு சில பேருக்கு வக்ரமானா மிகப்பெரிய யோகம் நடக்கும், சில பேருக்கு வக்ரமானா மிகப்பெரிய பிரச்சனை நடக்கும். இப்ப ஜூலை மாசம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்ரமானார். இப்ப நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஜூலை மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஏதாவது கெடுபலன் ஏற்பட்டு இருந்தால், பொருளாதார விஷயத்துல, இல்ல வம்பு வழக்குல, இல்ல கணவன் மனைவி கூட பிரச்சனையில, இல்ல வேலை சம்பந்தமான பிரச்சனையில, வேலை இழப்பு, இல்ல தொழில் ஏதாவது பிரச்சனை, லாஸ், ஹெல்த் இஷ்யூஸ், விபத்து, இதெல்லாம் இந்த 4 மாசம் 4-4.5 மாசத்துல நடந்திருந்தால் உங்களுக்கு பேசிக்கா வக்ரம் நல்லதை செய்யலன்னு அர்த்தம். இதுக்கு மேல வக்ரம் சனி பகவான் வக்ரமானாலும் உங்களுக்கு கெடுபலன் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எப்பவுமே ஒரு மனிதருக்கு எந்த ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு ஒண்ணு சனி பகவான் வக்ரத்துல நல்லது பண்ணுவாரு, இல்ல கெட்டது பண்ணுவாரு. ரைட்டுங்களா? உங்களுக்கு எது பண்றாருன்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம வந்து வீடியோல போடுறது பொது பலன். பேசிக்கா மிதுன ராசிக்கு சனி பகவான் வக்ரம் ஆவறது நல்லது கிடையாது. வக்ரம் ஆனார்னா அந்த காலகட்டத்துல நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், தேவையில்லாத செலவுகள் ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும், வேலையில தொழில தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். ஆனா சில பேருக்கு அந்த வக்ரம் டைம்ல மிகப்பெரிய யோகம் நடக்கும். இதெல்லாம் அவங்கள எல்லாருமே ஒரே ஜாதகத்தை வாங்கிட்டு வரலையே. ஒரு நாளைக்கு பல்லாயிரம் கணக்கான ஜாதகங்கள் இறைவன் வந்து உற்பத்தி பண்றாருல, இது மாதிரி நிறைய விஷயங்கள் மாற்றம் ஏற்படும். இப்ப சனி பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு நவம்பர் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆன பிறகு நேர் வலுவுக்கு வந்துருவார். உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல டிராவல் பண்ணுவார். சனி பகவானை நம்ம தொழில்காரகன்னு சொல்லுவோம், கர்மக்காரகன்னு சொல்லுவோம். 10ஆம் இடத்துக்கும் தொழில் ஸ்தானம் தான் பேரு. சனி பகவான் 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி 10ஆம் இடத்துக்கு வருவார். இது ஒரு பொன்னான காலகட்டம். பிசினஸ் பண்றவங்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு, தொழில் பண்றவங்களுக்கு இது பொன்னான காலகட்டம். வேலைக்கு போறவங்களுக்கும் நல்ல காலகட்டம் தான். வேலைக்கு போறவங்களுக்கு, வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு வேலை இத்தனை வருஷம் நான் தேடின்னு இருந்தேன், அரசு வேலை கிடைக்கும். எழுதி வச்சுக்கோங்க, எத்தனையோ மிதுன ராசி அன்பர்கள் 2026ல அரசு வேலை கிடைக்கும், அவங்களுடைய ட்ரீம் ஜாப் கிடைக்கும். சில பேருக்கு அரசு வேலை பிடிக்கும், சில பேருக்கு வெளிநாட்டுல வேலை செய்யறது பிடிக்கும், சில பேருக்கு பேங்க்ல வேலை செய்யறது பிடிக்கும், சில பேருக்கு ஆர்மியில வேலை செய்யறது பிடிக்கும். அவங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த வேலை கிடைக்கும்.
தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்திலேயே இருக்கிறார், 10ஆம் இடத்திலேயே இருக்கிறார். இது வந்து ஒரு சூப்பரான தொழில். இந்த சனி பகவான் இந்த பெயர்ச்சியில உங்களுக்கு இந்த தொழில் அமைப்புலையும் வேலை அமைப்புலையும் மிகப்பெரிய முன்னேற்றம், ப்ரொமோஷனு, வேலைக்கு போயின்னு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனு, வேலை மாறலாம். இந்த 4 மாசத்துல யாருக்கெல்லாம் வேலை போச்சோ சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு நல்ல வேலை கிடைக்கும். வேலை மாற்றம் ஏற்படும், ஊர் மாற்றம் ஏற்படும், வெளிநாட்டுக்கு போறவங்க வெளிநாட்டுக்கு போகலாம், இடம் மாத்தலாம். இது வரைக்கும் உள்நாட்டிலேயே இருக்கிறீங்க, வெளிநாட்டுக்கு போற ஆப்பர்ச்சுனிட்டி வருது, எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தொழில் சம்பந்தமா ஏதோ ஒரு ஆஃபர் வருது, ஏதோ ஒரு கால்ஸ் வருது, இது பண்ணுங்கன்னு உங்க நண்பர்கள் சொல்றாங்க, இல்ல உங்க ஆபீஸ்ல சொல்றாங்கன்னா அதை ஏத்துக்கோங்க. பெங்களூர் தூரமா இருக்குது, ஹைதராபாத் தூரமா இருக்குது, மும்பை தூரமா இருக்குது, வெளிநாட்டுக்கு போனா குடும்பத்தை விட்டு போகணும்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா இது நீங்க சம்பாதிக்கக்கூடிய டைம். 2020, 21, 22, 23 எல்லாம் லோல் பட்டீங்க, கஷ்டப்பட்டீங்க, அவஸ்தைப்பட்டீங்க, படாத பாடுபட்டீங்க, எல்லாத்துலயும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்க. அது உங்களுக்கு கெட்ட நேரம், இது உங்களுக்கு நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. தொழில் விஷயத்திலயும் சரி, குடும்பம் விஷயத்திலயும் சரி. முக்கியமா நிறைய பேர் இந்த காலகட்டத்துல 2026 27 ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க, ஒரு ஸ்டேபிளான ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஏதாவது இஎம்ஐ போட்டு வீடு வாங்க வேண்டியதுதான். காசு சம்பளத்தை சேர்த்து வச்சா ஒரு பிளாட் வாங்க வேண்டியதுதான், நிலம் வாங்க வேண்டியதுதான், ஒரு கார் வாங்க வேண்டியதுதான். பேசிக்கா மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. என்னெல்லாம் எங்கெல்லாம் பிரச்சனை ஏற்படும்? சனி பகவான் 10ல இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வரும், ரைட்டுங்களா? அடிக்கடி சண்டை வரும், பிரச்சனை ஏற்படும், சில பேருக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும், சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்கும், ரைட்டுங்களா? ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னா கொஞ்சம் தாமதம் ஏற்படும். நீங்க நினைச்ச உடனே போய் ஒரு பிளாட்டோ ஒரு நிலமோ உங்களுக்கு அமைஞ்சிராது. இதே ஒரு கார் வாங்குறீங்க, பைக் வாங்குறீங்கன்னா டக்குன்னு வாங்கிடுவீங்க. நிலம் அமையறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு பிளாட் தேடின்னு இருக்கிறீங்க, கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா அமைஞ்சிரும், ரைட்டுங்களா? செலவுகள் ஏற்படும், வீண் செலவுகள் வரும், தேவையில்லாம யாருக்காச்சும் செலவு பண்ற மாதிரி வரும். தேவையில்லாத செலவுகள், உங்களுக்கு எது தேவையில்லாத செலவோ அந்த மாதிரி செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா நடக்கும். வேலையில கண்டிப்பா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. சனி 10ல இருந்தா சும்மா உக்காந்துன்னு இருக்க மாட்டார், கண்டிப்பா ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பாரு, வேலை பளுவை கொடுப்பாரு. இந்த வேலை பளுவை கொடுத்து ப்ரொமோஷனும் கொடுப்பாரு, இன்கிரிமெண்ட்டும் கொடுப்பாரு. சனி பகவான் மிதுன ராசிக்கு வக்ர நிவர்த்தி ஆன பிறகு மிகப்பெரிய யோகத்தை செய்ய போறாரு. இதெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல டைம். 2026 ஃபுல்லா அங்கதான் இருக்க போறாரு. மிகப்பெரிய நன்மையை செய்வார். என்ன ஒண்ணு, செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும், குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். இது வரைக்கும் குடும்பத்தோட கொஞ்சம் ரொம்ப ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணின்னு இருந்தீங்கன்னா 2026ல அது கொஞ்சம் கம்மியாகும். பிரிஞ்சு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் பாருங்க. எல்லாத்துக்கும் மேல அரசியல் அமைப்பு 10ல சனி வந்திருக்கிறார். இந்த எலெக்ஷன்ல நிக்கிறவங்க, இந்த 2026ல தேர்தல் வருது, எலெக்ஷன்ல நிக்கிறவங்க, அரசியல் சம்பந்தமான விஷயத்துல ஈடுபடுறவங்களுக்கு பெரிய லாபம் ஏற்படும், பெரிய நன்மை ஏற்படும், வெற்றி ஏற்படும். சோ அரசியல்லையும் நல்லது, அரசாங்கத்திலையும் நல்ல அமைப்பு ஏற்படும். 2026 மிதுன ராசி அன்பர்கள் நிறைய பேரு உங்க வாழ்க்கையிலேயே பெரிய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்தா நன்மையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். ஆனா சனி உங்களுக்கு நிறைய நன்மையை செய்து விட்டு கொஞ்சம் சில விஷயத்துல கெட்டதெல்லாம் செய்வாரு. ரைட்டா? கடந்த காலத்துல இந்த 4 மாசம் வக்ரத்துல உங்களுக்கு ரொம்ப கெடுபலன் ஏற்பட்டுச்சுன்னு நீங்க சொன்னீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆன பிறகு மிகப்பெரிய நற்பலன் ஏற்படும். அது ஒண்ணு. ரைட்டா? இந்த 4 மாசம் ரொம்ப நல்லா இருந்தது சார், திடீர்னு பணம் வந்தது, திடீர்னு வேலை கிடைச்சது. டிசம்பர் மாசம் ஜனவரி மாசம் கொஞ்சம் கவனமா இருங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு 2026 தொழில்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம், தொழில் பண்ணக்கூடிய காலகட்டம். என் பரம்பரையில நான் பிசினஸே பண்ணதில்லை சார். 2026 நீங்க எழுதி வச்சுக்கோங்க. சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்திலேயே இருக்கிறாரு. இது வரைக்கும் என் பரம்பரையில தொழிலே பண்ணதில்லைன்னு சொல்றவங்க கூட பிசினஸ்குள்ள வருவாங்க, பிசினஸ் பண்ணுவாங்க. சின்ன சின்ன பசங்களாம் பிசினஸ்குள்ள வருவாங்க பாருங்க. 2026ல பிசினஸ்ல நல்ல லாபம் ஏற்படும், வேலையில நல்ல லாபம் ஏற்படும், வேலையில ப்ரொமோஷன் ஏற்படும், வேலை மாற்றம் ஏற்படும். கம்மியான சம்பளத்துல வேலை செஞ்சுன்னு இருக்கிறவங்க நல்ல சம்பளத்துக்கு வேலைக்கு போவீங்க. ஒரு தொழில் பண்ணின்னு இருந்தவங்க பல தொழில் பண்ணுவீங்க. தொழில்ல நல்ல லாபம் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 10ல இருக்கிறதால, வக்ர நிவர்த்தி ஆனதால மிகப்பெரிய நற்பலன் ஏற்படும் தொழில் ஸ்தானத்துல. மிதுன ராசி அன்பர்களுக்கு பேசிக்கா வக்ர நிவர்த்தி பலன் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. 2026 ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. நீங்க முன்னேறக்கூடிய காலகட்டம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.